தளபதி இப்போ வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல the greatest of all time படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துக்குள்ள எக்கச்சக்கமான பிரபலங்கள் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ இந்த படத்தோட ஷூட்டிங் அக்டோபர் மாசம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாசத்துக்குள்ள ஒட்டு மொத்தமான படப்பிடிப்பு முடிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மே மாசம் கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படின்ட்டு சமீபத்துல வெங்கட் பிரபு பாத்தீங்கன்னா ஒரு பேட்டியில சொன்னாரு. சோ ஜூன் இல்லைன்னா ஆகஸ்ட் மந்த் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதுக்கிடையில தளபதி பாத்தீங்கன்னா அரசியலுக்குள்ள களமிறங்கி இருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறேன் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. சோ தளபதியோட இந்த ஒரு அறிவிப்பு தளபதி ரசிகர்களுக்கு பயங்கர இன்ப அதிர்ச்சியா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் தளபதி சினிமாவை விட்டு விலக கூடாது, வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிக்கணும் அப்படின்ட்டு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் முடியலையா, 2 வருஷத்துக்கு ஒரு படமாவது தளபதி கண்டிப்பா நடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில தளபதியோட கடைசி படத்தை டைரக்ட் பண்ண போற டைரக்டர் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ சோசியல் மீடியால பரபரப்பா போயிட்டு இருக்கு. கார்த்திக் சுப்ராஜ்ல தொடங்கி ஆர்ஜே பாலாஜி வரைக்கும் பல டைரக்டரோட பேர் அடிபடுது. ஆனா இது வரைக்கும் எந்த டைரக்டரை தளபதி செலக்ட் பண்ணிருக்காரு அப்படின்ட்டு ஒரு கன்ஃபார்மான நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வரல. இதுக்கிடையில தளபதியோட நிலவேவா, செல்வா, பகவதி படங்களை டைரக்ட் பண்ண வெங்கடேஷ் பாத்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. வெறும் காதல் படங்களை மட்டும் நடிச்சிட்டு வந்த தளபதியை பகவதி படம் மூலமா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாத்துனது வெங்கடேஷ் தான். திருமலை படம் மூலமா தான் தளபதி ஆக்ஷன் ஹீரோவா அவதாரம் எடுத்தாரு அப்படின்ட்டு நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா திருமலை படத்துக்கு முன்னாடியே தளபதியை பகவதி படத்துல ஒரு மாசான ஆக்ஷன் ஹீரோவா காட்டினது டைரக்டர் வெங்கடேஷ் தான். இந்த நிலைமையில சமீபத்துல டைரக்டர் வெங்கடேஷ் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பகவதி படத்தோட கதை ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, விஜய் எப்படி எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறம் படிப்படியா எப்படி முதலமைச்சர் ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கதையை உருவாக்கி இருந்தாங்களாம். ஆனா இது கொஞ்சம் ஓவரா இருக்குமே அப்படின்ட்டு கதையை மாத்திட்டேன் அப்படின்ட்டு டைரக்டர் வெங்கடேஷ் பாத்தீங்கன்னா அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. சோ அப்பவே பாத்தீங்கன்னா தளபதி ஒரு முதலமைச்சர் கேரக்டர்ல நடிக்க வேண்டியது, ஆனா மிஸ் ஆயிடுச்சு. ஆனா 2026ல கண்டிப்பா அது மிஸ் ஆகாது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.